ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ அப்லோட் பண்ணி, லாங் வீடியோ. எல்லோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா. என்னோடய வீடியோவும் ஷார்ட்ஸ்லாம் போட்டால் நல்லா போகுது, ஆனால் லாங் வீடியோ போட்டால் கொஞ்சம் பேர் தான் பார்க்குறீங்க. எல்லோரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள், படித்து பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள் பார்த்துட்டு. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்னென்னா, நான் வந்து எங்கள் வீட்டில் எறா தொக்கு பண்ண போகிறேன். அந்த சமையலை செஞ்சுக்கிட்டே நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசலாம். முன்னாடி காலத்துலலாம் எப்படி இருந்தாங்க உறவுகள், இப்போ எப்படி இருக்கிறாங்கன்றதை பற்றி பேசுவோம். இப்போ ஒரு முன்னாடி வந்து யூடியூப்லலாம் வீடியோ போட்டோம்னாக்கா ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு ஆரம்பிக்கும் போது குக்கிங் வீடியோ தான் ஆரம்பிப்போம். அப்போ குக்கிங் வீடியோ போடும்போது அதுக்கு சம்மந்தப்பட்டதை மட்டும்தான் பேசிக்கிட்டு வீடியோ போடணும். இப்போ சமையலாக இந்த தொக்கா, வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. நம்ம வீடியோ பாட்டு ஓடிட்டுருக்கோம், நம்ம வேறு ஏதாவது கண்டென்ட் வச்சு நம்ம பேசிகிட்ருக்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். இப்போது யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க. அவங்களோட ஒரு சின்ன கசப்பான விஷயங்களை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்குறாங்க. எப்படி சேர்க்குறாங்கன்னா, சொந்தக்காரங்களே இல்லாமல் வாழணும், சொந்தக்காரங்களுக்கு வந்து நம்ம நல்லா இருந்தால் பிடிக்காது, சொந்தக்காரங்க முன்னாடி நீ போய் நிற்காத, சொந்தக்காரங்களை சேர்க்காத, சொந்தங்களே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா சொந்தக்காரங்கன்றது யாருங்க? நம்ம வீட்டுக்காரோட பிறந்தவங்க, இல்லை நம்மளோட பிறந்தவங்க, நம்ம வீட்டுக்கு வர அண்ணி, அப்புறம் நம்ம இன்னொரு வீட்டுக்கு மருமகளாக போவோம். இது இந்த அளவுக்கு தானே சொந்தக்காரங்க, இவங்க தானே. இவங்க முன்னாடி போய் நம்ம வந்து நல்ல விதமாக போய் இருந்துடக்கூடாது, எல்லாரும் வயித்தெரிச்சல் படுவாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம நல்லா இருந்தால், நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம்னாக்கா நம்ம நல்லா இருக்க போகிறோம். இதனால் வந்து சொந்தக்காரங்களாம் வந்து நம்மளை பார்க்கறதுனால நம்மளோட வளர்ச்சி வந்து தடைப்பட்டுரும் அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது உடன்பாடு இல்லை. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் அவங்களும் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, எங்கள் சொந்தக்கார பொண்ணு தான், எங்கள் சொந்தக்கார பையன் தான், இன்றைக்கி பாருங்கள் இந்த ஊரில் நல்லா பிஸ்னஸ் மேனாக இருக்கான், நல்ல ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கான் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்க தாங்க நம்மளை பற்றி சொல்ல முடியும். நம்ம தெருவில் இருக்கிறவங்க, நம்ம தெருவில் மூணாவது வீட்டில் இருக்கிறவங்க, நாலாவது வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நம்மளை பற்றி உயர்வாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது சொல்லவும் மாட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, சொந்தக்காரங்கன்றது இருக்கணும். சொந்த பந்தம் இல்லாமல் நம்ம வாழறது என்ன ஒரு வாழ்க்கை சொல்லுங்கள். இப்போ ஏதோ ஒரு வெளிநாட்டில் போய் இருக்கோம், அந்த இடத்துல இருக்கும்போது பணமாக சம்பாதிக்கிறோம், நல்லது கெட்டதெல்லாம் பார்க்குறோம். அங்கே போய் நம்ம ஊர்க்காரவங்க இருக்காங்க, இங்கே நம்ம ஊர்க்காரவங்க தான், நானும் அந்த ஊர் தான்பா அப்படின்னு ஒரு ஊர்க்காரங்களுக்கே அவ்வளோ ஒற்றுமை சேர்க்கும் போது நம்ம நம்ம சொந்தக்காரங்களை பற்றி பேசுறதும் நம்ம சொந்த சொந்த பந்தங்களோட பேசி சிரிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? ஏன் இந்த மாதிரி இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில குடும்பங்களில் பிரச்சனைகள் இருக்குந்தான். சொந்தக்காரங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு விசேஷம்னு வந்தால் ஒரு சிலருக்கு நம்மளை பிடிக்கும், ஒரு சில உறவுக்கு நம்மளை பிடிக்காது. அதுக்காக நம்ம விசேஷங்களுக்கு வந்து கலந்துக்காமையும் இருக்க முடியாது, அந்த மனுஷங்களை நம்மளை பார்க்காமையும் இருக்க வைக்க முடியாது. ஏன்னா நம்மளும் அந்த விசேஷத்தில் போய் தான் ஆகணும், அவங்களும் வரதான் செய்வாங்க. அதுக்காக ஐயையோ அவங்க வராங்க நான் அந்த விசேஷத்துக்கு வரமாட்டேன், எனக்கு அவங்கள பிடிக்காது அப்படிலாம் ஏன் பேசணும்? நம்ம ஒரு அத்தை முறையாக இருப்போம், ஒரு சித்தி முறையாக இருப்போம், போவோம், போய் கலந்துப்போம். அவங்க பேசுனா பேசுங்க, பேசலைன்னா வயசில் மூத்தவங்களாக இருந்தால் நீங்களாக போய் என்ன அண்ணி எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, என்ன சித்தி நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, என்ன அத்தை எப்படி நல்லா இருக்கீங்களா, இந்த மாதிரி வயசில் மூத்தவங்களாக இருந்தால் நீங்களே கூட இறங்கி போய் பேசலாம். ஏன்னா சந்திக்கிறதே எப்பயோ ஒரு தடவை தான். அதில் எதுக்கு நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு எனக்கு அவங்கள பிடிக்காது, நான் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன் அப்படிலாம் இருக்கணும்னு யாரும் சொல்லவும் இல்லை, நம்ம அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, உறவே வேணான்னு தள்ளி இருக்கிறதுனால ஒரு நல்ல விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. கெட்ட விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நம்மளை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஏதோ சண்டை போடுவாங்க, ஏதோ ஒரு அடிதடி ஏதோ நடக்கும். ஆனால் நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக உறவுகளோடு சேர்ந்து தான் நம்ம பயணிக்கணும். சொந்தக்காரங்களே வேணாம், அவங்க வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க, அவங்க எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லாதீங்க. இந்த நமக்கு வந்து சொந்த பந்தன்றது நம்ம பிறக்கும் போதே முடிவாயிடுச்சு. நம்ம வீட்டுக்காரோட பிறந்தவங்க சொந்தக்காரவங்களாக ஆயிடுவாங்க. இப்போ மூத்தாருன்னா அவங்களோட குடும்பம் வரும், அவங்க ப வீட்டில் பசங்க இருப்பாங்க, நம்ம வீட்டில் பசங்க இருப்போம். அப்போ நம்ம பசங்களுக்கு விசேஷம் வைப்போம், அவங்களுக்கு விசேஷம். அப்போ அப்படி மாற்றி மாற்றி நம்ம வந்து உறவு கொண்டாடிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு தானேங்க நம்ம பிறந்துட்டோம். பிறந்துட்ட பிறகு அப்புறம் எங்கெங்க சொந்தக்காரெல்லாம் வேணாம் வேணான்னு ஒதுங்கி ஒதுங்கி போகணும்னு நினைக்கணும் சொல்லுங்கள்? எனக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசினாவே எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோணுதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், ஒரு நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணு எடுக்கிறோன்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வருது, ஆ நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்போம், விசாரிச்சுப்போம். என்ன தான் இன்றைக்கி மாடர்ன் டெக்னாலஜி வளர்ந்தாலும் நம்ம உறவுக்காரங்கன்னு ஒருத்தர் இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு என்கொயரியும் பண்ணுறோம். அது வந்து எல்லாரும் பிடிக்காத ஒதுங்கி போய் சொல்கிறது கிடையாது. ஒரு சிலவங்க சொல்ல தான் செய்வாங்க, அம்மா இங்கே இந்த ஒரு பொண்ணு இருக்குது, அவள் படிச்சிருக்கா, அவள் நான் பார்த்துருக்கேன், நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே கெட்டவங்களும் கிடையாது. நூறு சதவீதம் கெட்டவங்களாக தான் இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது முதல்ல. அந்த நினப்பு தான் நம்மளை வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளை தள்ளி போக வச்சிருது. ஏன்னா எதுக்கு நம்ம அப்படி நினைக்கணும்? நம்ம உறவுக்காரங்க ஒரு விசேஷம் வச்சுருக்காங்க, போவோம், பார்ப்போம், வருவோம், அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போங்க, நீட்டாக போங்க. நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸை குறைச்சிக்கிறதுனால நம்ம என்ன அவங்கள அவங்க சொந்தக்காரர் இல்லைன்னு ஆகிட போகிறோமா சொல்லுங்கள்? என்ன நீங்கள் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக ஒரு விசேஷத்துக்கு போங்க, நல்லா சிரித்து பேசுங்க. ஏன்னா கிடைக்கிற அந்த ஒரு சில மணி நேரங்கள் தான் நம்ம விசேஷங்களில் கலந்து கொள்வது. கண்ணுக்கு அழகாக குளிர்ச்சியாக எல்லா சொந்தக்காரங்களும் பார்க்கலாம், நல்லா.